Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு vlog தான். என்னென்னா, இப்போ வந்து நமக்கு ரம்ஜான் மாதம் வந்து இனி ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளில் வரப்போகுது. அதுக்கு நான் வீட்டில் என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன், முன்கூட்டி எதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டா நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறோம். வாங்க அப்படி பார்ப்போம். அதுவும் இல்லாத அதுக்கு தேவையான பர்ச்சேஸ்லாம் நான் கொஞ்சம் பண்ணிட்டு வந்து வச்சுருக்கேன். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க, இங்கே பாருங்கள், நான் எல்லாம் எதுக்கு அம்மா எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க, எதுக்கு அம்மா வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இவ்வளோ வந்து நின்றுட்டு நானும் பார்த்துட்டு இருக்கேன். அப்படின்னு நிறைய பேருக்கு பூனை வந்து பிடிக்காது. ஆனால் எங்களுக்கு வந்து பூனைனா ரொம்ப பிடிக்கும். தப்பாக எடுத்துக்காதீங்க, அவன் வந்து எங்களுக்கு ஒரு குழந்தை மாதிரி தான். அதனால அடித்து துரத்துறதுலாம் மனசு வராது. அதனால அவன் அங்கேயே இருக்கட்டும். பூனை முடியெல்லாம் சாப்பாட்டில் விழுந்தா கெட்டது அப்படின்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக அது விழுகக்கூடாது. சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து அது விழுந்தா கொஞ்சம் நல்லது இல்லை தான். ஆனாலும் பூனை வந்து எங்களுக்கு குழந்தை மாதிரி இருக்கிறனால எங்களுக்கு அது பெரிய விஷயமா தெரிஞ்சுக்கல. அதாவது பக்கத்தில் அந்த இந்த மாதிரி பொருள் பக்கத்துலலாம் வந்து நிற்கிறது போகிறது அப்படிலாம் சாப்பிட்றப்ப வந்து பக்கத்தில் அவன் வரமாட்டான். ஏன்னா அவனுக்குமே தனியாக நாங்கள் போட்டு வச்சுட்டு அப்புறமா தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதனால பக்கத்தில் வரமாட்டான். பாருங்க, சொன்னதுமே என் புள்ள தனியாக போய் படுத்துக்குச்சு. நம்ம என்ன சொன்னாலும் அவனுக்கு புரியும். எப்படி படுத்துட்டான் பார்த்தீங்களா, போய் போங்கடி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அவனால் எந்த டிஸ்டர்பும் இருக்காது. சும்மா வந்து எதுக்கு அம்மா இங்கே வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி சும்மா லைட்டாக ஒரு வேடிக்கையை பார்த்துட்டு அப்படியே போயாச்சு, அவ்வளோதான். நிறைய பேருக்கு பூனை பிடிக்காது, ஆனால் நிறைய பேருக்கு பூனை பிடிக்கும். தப்பாலாம் எடுத்துக்காதீங்க, அவ்வளோதான். அப்போ நான் என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம ஒரு மாதத்துக்கு தேவையான மசாலா எதெல்லாம் நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல பிளான் பண்ணிக்கணும். என்ன நம்ம அதிகமாக செய்வோம், என்ன ரெசிபி அதிகமாக செய்வோமோ அதுக்கு தகுந்த மசாலா வந்து, அதுவும் ரொம்ப ரிஸ்க்கு, ரொம்ப டைம் எடுத்து செய்யக்கூடிய மசாலா ஐட்டங்கள் மட்டும் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா போதும். அந்த மாதிரி நான் பண்ணது என்னென்னா, மட்டன் மசாலா செஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பிரியாணி மசாலா வந்து ரெண்டு விதமாக செஞ்சுருக்கேன். மட்டன் மசாலா இது நம்ம மட்டன்லாம் பண்ணோன்னா வறுவல் இந்த மாதிரி எது பண்ணாலும் நமக்கு மட்டன் மசாலா. இந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது மட்டனில் எந்த ரெசிபி பண்ணாலும் சுக்கா, வறுவல், கிரேவி, குழம்பு, பிரியாணிக்கு கூட போட்டுக்கலாம். மட்டன் பிரியாணிக்கு போடுறதுனா கூட நீங்கள் போட்டுக்கலாம். அந்த மாதிரி இது எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. அதனால எனக்கு இது கொஞ்சம் அதிகமாகவே எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஹைதராபாத் தம் பிரியாணியோட பிரியாணி மசாலா இது. அடுத்து பார்த்திங்கன்னா இது நம்ம வீட்டில் அரைக்கிற, நம்ம ஸ்டைலில் அரைக்கிற பிரியாணி மசாலா இது. அடுத்து இது வந்து வெஜ் காய்கறிகள் அந்த செய்கிறதுக்காக, வறுவல்லாம் பண்ணுறதுக்காக இந்த பவுடர்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இது வேணும்னா, நான் இது என்ன பவுடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாங்கிபாத் பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இது, வேறு எதுவும் கிடையாது. எதுக்காக இதை பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காய்கறி வறுவல்லாம் ப காய்கறி பொரியல்லாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொரியலுக்கெல்லாம் இது போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக சரி பொரியல் எப்போவுமே செய்கிறோமே அப்படின்ட்டு சரி காயில் போட்டோம்னா ஒரு வறுவல் ஃபீல் கிடைக்கும் அப்படின்றக்காக இதுவும் செஞ்சுருக்கேன்.
நம்ம ரம்ஜான் மாதம் நோன்பு டைமில் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. வெஜ்ஜும் சாப்பிட்லாம். ஒரு நாள் செய்யவே முடியல பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சும்மா எதுவுமே வீட்டில் இருக்கிற பழைய சோறு, பழைய கஞ்சி இந்த மாதிரி கூட சாப்பிட்டுட்டு நம்ம நோன்பு வைக்கலாம், நோன்பு திறக்கலாம். இதில் எந்த இது இல்லை. ஆனால் என்னென்னா பேரிச்சம்பழம் வந்து நம்ம முக்கியமாக நம்ம இதில் எடுத்துப்போம். அந்த பேரிச்சம்பழம் மட்டும் முக்கியமாக வாங்கி வச்சுக்கிட்டாலே நமக்கு போதும். ஒரு தண்ணியும் ஒரு பேரிச்சம்பழம் இருந்தாலே நம்ம நோன்பு திறந்துக்கலாம். அது மாதிரி பழைய கஞ்சி இருந்தாலும் நோன்பு சகருக்கு வந்து பழைய சோறு சாப்பிட்டு கூட நோன்பு ஆரம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் எதுவே நம்ம வசதிக்கு என்ன பொருத்தமாக இருக்கோ அதை நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக நீங்கள் இதெல்லாம் ஆடம்பரமாக காட்டுறீங்க செய்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதுக்கு இதுக்கு இது பழங்கள்லாம் வாங்கினதுக்கு ரீசன் என்னென்னா, இது வெயில் காலமாக இருக்கிறதுனால பசங்க வந்து இந்த ஸ்நாக் ஐட்டம்லாம் நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிறது கிடையாது, சாப்பிடவும் மாட்றாங்க. பசங்க வளர்ந்துட்டாங்க அப்படிங்கிறதுனாலே என்னமோ இவையெல்லாம் ஆயில் ஸ்நாக் எதுவுமே அவங்க சாப்பிடவே மாட்டேங்கிறானுங்க. அதனால சரி நம்ம வந்து பழங்கள் வாங்கி வச்சுட்டு அவங்க ஏதாவது எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்னு வாங்கி வச்சது இது. இப்போ நோம்பு டைம் அப்படிங்கிறதுனால ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுக்கறதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் இது பழங்கள்லாம் வாங்கி வச்சுக்க. இது ஆடம்பரம் கிடையாது, உடம்பு ஹெல்த்துக்காக வாங்கி வச்சுருக்கேன், அவ்வளோதான். காலையில் சகர் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழங்கள்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு சாப்பாடு கூட இதெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ச ஜூஸ் போடுறதுக்கு காலையில் ஒரு ஜூஸ் போடுவோம், சாயங்காலம் ஒரு ஜூஸ் போடுவோம்ல, அதனால இந்த பழங்கள் வாங்கியிருக்கேன். இது ஒரு ரெண்டு நாள் தான் வரும், அதிக நாள் வராது. ஏன்னா நாங்கள் நாலு பேர் இருக்கோம் இல்லையா, அதனால இருக்கும். எக்ஸ்ட்ரா யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு சேர்த்து ஜூஸ் போடணும், அதனால கொஞ்சம் அதிகமாகவே இருக்கட்டும் சொல்லி நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு தேவைப்படுறப்ப எப்பயும் வாங்குறது தான். இப்போ வாங்கின ரீசன் வந்து நம்ம நோன்பு வந்துருச்சு அப்படின்றதுக்காக வாங்கினேன், அவ்வளோதான். ஆரஞ்சு, அப்புறம் சாத்துக்குடி, மாம்பழம் இப்போ தான் சீசன் ஆரம்பிச்சிருக்கு போல். நான் ரெண்டு எடுத்துகிட்டு வந்தேன், எப்படி இருக்குன்னு தெரியல, அது ஜூஸ் போட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஜூஸ்க்காக தான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இது மாதுளை வந்து ரொம்ப நல்லது இல்லையா, எல்லாத்துலேயும் சேர்த்துக்கலாம். அதனால் மாதுளை கொஞ்சம், மாதுளை இல்லாமல் அஸ்மாவுக்கு வந்து மாதுளைன்னா ரொம்ப பிடிக்கும், அதனால தான் அவளுக்கு இது. அப்புறம் அஸ்புக்கு வந்து மாதுளம் பழம்லாம் சாப்பிட மாட்டான். அவனுக்கு வந்து இந்த ஆரஞ்சு பிடிக்கும், சாத்துக்குடி அதுவும் பழமாக சாப்பிட மாட்டான், ஜூஸ் போட்டால் மட்டும்தான் அவன் குடிப்பான். அதனால அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக அது ஒரு ரெண்டு நாளைக்கு வரும், அதனால அது அப்படி அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். அப்புறம் முக்கியமானது இன்னொன்று என்னென்னா, நிறைய பேர் என்ன செய்வீங்க அப்படின்னா மட்டன், சிக்கன், மீன் இந்த மாதிரியெல்லாம் நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருவீங்க. ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு இருக்கட்டும்னு சொல்லி ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருவீங்க. அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடைக்கு போனாலே எல்லாமே கிடைக்குது. மீன், கருவாடு, மட்டனு, சிக்கனு நினச்ச நேரத்தில் எந்த நேரம் வேணாலும் நைட் பத்து மணி வரைக்கும் போய் வாங்கக்கூடிய அளவில் தான் இப்போ நிறைய இருக்குது. கிடைக்காது அப்படிங்கிற இடத்துல வேணால் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ எல்லா இடத்துலையும் எல்லாமே எந்த நேரம் போனாலும் கிடைக்குது. அப்படிங்கிறப்போ நம்ம வாங்கி அப்படி ஸ்டோர் பண்ணி வச்சு அதை சாப்பிட்றதுனால நம்ம வயிற்றுக்கு தான் கெடுதல். அதனால் அந்த மாதிரியெல்லாம் செய்யாதீங்க. ஏன்னா நம்ம நோன்பு இருந்துட்டு வெறும் வயிற்றுல சாயங்கால நேரத்தில் நம்ம சாப்பிட்றப்போ உண்மையாகவே நம்ம வயிறு வந்து அப்செட் ஆயிரும். அதனால அந்த மாதிரிலாம் வேணாம். புதுசாக வாங்கி புதுசாக செஞ்சு சாப்பிடுங்க, அது நல்லாயிருக்கும். ஒரு காலையில் வாங்கி நீங்கள் ஊற வச்சுட்டு சாயங்காலமாக செஞ்சு சாப்பிடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மினிமம் ஒரு எட்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு சாப்பிட்டா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோதான். இது வந்து என்னோடய ஒப்பீனியன், நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்க அப்படின்றது எனக்கு தெரியலை. அதனால் தப்பாலாம் எடுத்துக்க வேணாம், அவ்வளோதான். நான் வந்து இப்படி தான் ரெடி பண்ணுவேன். அதனால அதுக்காக தான் நான் இதெல்லாம் மசால் மட்டும்தான் நான் ரெடி பண்ணுவேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதுவும் நான் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுவும் உங்களுக்கு அதாவது கொஞ்சம் அதிகமாக நம்ம தேவைப்படுறத யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மட்டன் சிக்கன்லாம் ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறதெல்லாம் வேண்டவே வேண்டாம், அது அப்பப்போ வாங்கி செஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். இதுதான் நான் வந்து நம்ம வீட்டில் பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் நான் இதுதான் பண்ணி பார்ப்பேன் எப்போவுமே. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதே போல் நான் இப்படி தான் பண்ணணும் அப்படின்லாம் நான் சொல்லலை, என்னோடய ஒப்பீனியன் இதுதான். நான் அதனால் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இதே போல் எப்பயுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ்ஜை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறத, ஏ பின்னாடி போயிடாத விழுந்துருவேன். நான்வெஜ்ஜை நான் வந்து ஃப்ரீஸ் பண்ணியெல்லாம் வைக்க மாட்டேன். அதனால் நான் அப்பப்போ வாங்கி செய்கிறது தான், அவ்வளோதான். அப்புறம் மீன் இந்த மாதிரிலாம் நான் இன்றைக்கி நாளை காலையில் சகருக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு பிளானும் கொஞ்சம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஒன்று எடுத்து வைக்கலாம். கொஞ்சம் ஆரம்ப நோன்பு முதல்ல ஆரம்பிக்கிறப்போ காலையில் எந்திரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ ரெண்டு நாள் எழுந்து பழகிட்டோம்னா அப்புறம் நமக்கு வந்து சரியாக போயிடும். காலையில் எந்திரிச்சே நம்ம சமைக்கிற மாதிரி இருந்துரும். அப்புறம் அதனால முதல் நோன்புக்கு மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம், நைட்டே குழம்பு இதெல்லாம் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு நான் பிளானில் இருக்கேன். ஏன்னா காலையில் எந்திரிக்கிறதே கஷ்டமாக இருக்கும். நம்ம எப்பயும் மூணு மணி மூணு மணி இப்படியெல்லாம் எந்திரிக்கிறது கொஞ்சம் இதாக இருக்கும் இல்லையா? நம்ம லேட்டாக எந்திரிச்சு பழகிறனால சீக்கிரம் எந்திரிக்கிறதுக்கு ஒரு இருக்கும் ஒரு ரெண்டு நாளைக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் அதுக்கு மட்டும் கொஞ்சம் முன்னாடியே நான் பிளான்லாம் பண்ணி வச்சுட்டு அடுத்து காலையில் எந்திரிச்சு சோறு மட்டும் வச்சு சாப்பிட்டுக்கிற போல் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது பிடிச்சிட்டு நான் நான் பண்ணியிருக்கிறது ஓகே அப்படின்னா உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னா நீங்களும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள்.